வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூரில் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு ஆலோசனைக் கூட்டமானது மாவட்ட செயலாளர் S. Sudarsanam M L A M A B L வழிகாட்டுதலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைம அருள்தாசன் BSc BL தலைமையில் நடைபெற்றது. இதில் பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர், தொண்டர் அணியினர், இலக்கிய அணியினர், பொறியாளர் அணியினர், விளையாட்டு அணியினர் மற்றும் பல நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், கழக செயல் வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் ஒன்று, மார்ச் ஒன்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் மேற்கு பகுதி அனைத்து வட்டங்களிலும் கழக நிறுவன கொடியேற்றி ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுதல். தீர்மானம் இரண்டு, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கழக தலைவர் தளபதியாரின் கரத்தை வலு சேர்க்கும் வகையில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதியில் இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுவது குறித்தும் கழக ஆக்கப் பணிகள் குறித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் மூன்று, பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் வட்டக்கழக செயலாளர்கள் மு. Sivakumar M C, T. Sekar ex M C, மு. மாணிக்கவேலன், பி. தமிழரசன் என்கிற தம்பையா எம் சி, கே. பவுல், கி. கண்ணன் எக்ஸ் எம்சி மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.